Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பரும வடிவியல் பார்ட் 2. இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் எலிப்ஸ். ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம்னு என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்த பார்த்துருக்கோம். அந்த வீடியோட கண்டினியூட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ ஒரு நீள்வட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்லையும் போட்டு அதில் என்னென்ன இருக்குங்கிறது, முனைகள் என்ன, மையம் என்ன, செவ்வகலம் குவியங்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது ஒன் பை ஒன் உங்களுக்கு புரியும். ஸோ சில வரையறை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முனைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஏ ஏ டேஸு, செவ்வகலங்கிற இந்த பிங்க் கலர் லைனு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏங்கிறது குவியம். ஸோ மையமும் பார்த்துருந்தோம். இப்போ சில இதில் செவ்வகலத்தில் சில டேர்ம்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணும்போது, ப்ராக்டிகல் ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது இந்த மாதிரி டேர்ம்ஸில் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்கிறது இதை பார்த்தீங்கன்னா தெரியும். கோட்டு துண்டு ஏ ஏ டேஸ் என்பது நெட்டச்சு மற்றும் அதன் நீளம் 2a ஆகும். அதாவது கோட்டு துண்டுங்கிறது இந்த எக்ஸ் ஆக்சிஸ் பேரலாக இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏங்கிற பாயிண்ட்டுக்கும் இந்த ஏ டேஸ்ங்கிற பாயிண்ட்டுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டச்சுன்னு சொல்லுவாங்க. எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கிறது. அதாவது எந்த ஒரு நீளத்தை வந்து லென்த்தாக இருக்கோ, எந்த ஆக்சிஸ்க்கு லென்த்தாக இருக்கோ அது வந்து நெட்டச்சு. இப்போ ஏ ஏ டேஸ் தான் நெட்டச்சு கோட்டு துண்டை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இந்த டிஸ்டன்ஸ் ஏ, இங்கிருந்து இங்கே டிஸ்டன்ஸ் ஏ, அதனால தான் மொத்த டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணீங்கன்னா 2a. அதனால தான் அதை நீளம் 2aன்னு சொல்கிறாங்க. கோட்டு துண்டு பிபி டேஸ் குற்றச்சு. அதாவது பி பி டேஸ்ங்கிறது எதனால குற்றச்சுன்னு சொல்கிறாங்கன்னா இந்த ஏஏ டேஸை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இருக்கும் எலிப்ஸில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிபி டேஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சு மற்றும் அதன் நீளம் 2b ஆகும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பிங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி கமா 0 கமா பி, இங்கேயும் -0 comma -b. So ரெண்டு பிங்கிறதுனால 2b ஆகும். கோட்டுத்துண்டு சிஏ, கோட்டுத்துண்டு சிஏ டேஸ் அரை நெட்டச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அது ஆஃப் டிஸ்டன்ஸ். அப்போ என்னன்னா அது ஏன்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அரை நெட்டச்சுன்னு சொல்கிறாங்க. எதனாலனா 2ஏங்கிறது மொத்த நெட்டச்சு. ஸோ அதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 2 ஏ 2 2 கேன்சல்ஸ்னா ஏ. ஸோ அதாவது இந்த பாதி டிஸ்டன்ஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால அது அரை நெட்டச்சு ஏ. மற்றும் கோட்டுத்துண்டு சிபி சிபி டேஸ் அரை குற்றச்சு. ஸோ அதே மாதிரி இந்த பாதியும் இந்த பாதியும் பி அப்படின்னு வச்சுன்னா அது அரை குற்றச்சு.
சமச்சீர் தன்மையில குவியம், அதாவது சிமெட்ரிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு ஆக்சிஸை பொறுத்து இந்த எலிப்ஸ் வந்து சிமெட்ரிக்காக இருக்கு. அது எக்ஸ் ஒய் ஆக்சிஸ் ரெண்டையும் பொறுத்து. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவியம். ஸோ குவியங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ங்கிற பாயிண்ட். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா -a, 0, அதாவது எஸ் டேஸ்க்கு -a, 0, ஏக்குவரை எல் டேஸ், ஏக்குவரை எல் டேஸ்னா இந்த பிங்க் லைன் தான். ஸோ அதோட equation பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு -ae. இது ஏக்குவரை எப்படி கண்டுபிடிச்சோம் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். L dash equal to x equal to minus a divide by e. இப்போ இந்த எஸ்ஸோட வேல்யூ வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஏஇ கமா 0. ஸோ சமச்சீர்னா அதோட பாயிண்ட் ஆப்போசிட்ல இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு இந்த எஸ் டேஸோட பாயிண்ட்டும் மைனஸ் ஏஇவாக தான் இருக்கும். ஏன்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸு ஆப்போசிட் சைடில். அதே மாதிரி இந்த செவலத்துக்கும் அது ஆல்ரெடி இது கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு ஆப்போசிட் சைடுனால எக்ஸ் என்ன வேல்யூ இது மைனஸ். அதனால தான் x equal to minus a divide by e. இதன் மூலம் நீள்வட்டத்திற்கு ஸோ இப்போ இந்த மொத்த எலிப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா S A comma AE comma 0, அதாவது இந்த குவியம், அதே மாதிரி S dash minus AE comma 0, so இந்த குவியம், இந்த மாதிரி ரெண்டு குவியம் இருக்கும். இரு குவியங்களும் ஏ ஏ கமா 0, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கார்னர் பாயிண்ட் ஏ கமா 0 மற்றும் A dash, so A dash minus A comma 0 இன்னொரு இந்த இரு முனைகளும், அதே மாதிரி ஏ குறை எக்ஸ் ஈக்குவல் டு ஏஇ, ஸோ அதாவது இந்த ஏ குறை எக்ஸ் ஈக்குவல் டு ஏஇ மற்றும் x equal to minus AE, so இந்த ஏ குறை, ஸோ இந்த ரெண்டு ஏ குறை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஏன்னா இரு ஏ குறைகளும். ஸோ ஒரு மொத்த நீள்வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குவியம், ரெண்டு கார்னரு, ரெண்டு ஏ குறை இருக்கும் கம்பல்சரி. அதெல்லாம் இதில் இருக்கும். இப்போ இந்த ப்ராக்டிகல் ப்ராப்ளம் நான் சொன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து நெட்டச்சு நீளம்னு சொல்லி சொல்லுவாங்க, குற்றச்சுன்னு சொல்லுவாங்க, அரை நெட்டச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டேர்ம்ஸில் அதனால தான் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது இந்த ஏக்குறையோட ஃபார்முலா, இந்த கார்னர் பாயிண்ட்டு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். எடுத்துக்காட்டு, நீள்வட்டம் x square by a square plus y square by b square equal to செவ்வகலத்தின் நீளம் காண்க. ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா பி நேமை பார்த்து சொல்லிட்டு அந்த எலிப்ஸோட ஈக்குவேஷன் கண்டுபிடிப்போம். இதுதான் நீள்வட்டத்தோட ஈக்குவேஷன். ஸோ இதோட செவ்வகலம் நீளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. தீர்வு. ஸோ இந்த டயக்ராம் தெரியும் நம்ம எப்படி ஃபார்ம் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு. ஒரு எலிப்ஸ்னா காமன் டேர்ம்ஸ் இதுதான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஸ்கொயருங்கிற இந்த திட்ட வடிவ சமன்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம் தான் ஃபார்ம் ஆகும். X square by a square plus y square by b square equal என்ற நீள்வட்டத்தின் செவ்வகலம். ஸோ இதோட செவ்வகலம் வந்து பார்த்தீங்கன்னா எல் எல் டேஷ் படம் 5. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த செவ்வகலத்தோட இடம் வந்து LL dash. LL dash means எதுனா இங்கிருந்து இங்கே டிஸ்டன்ஸ் தான் எல்எல் டேஷ். ஓகேவா? ஸோ அதான் செவ்வகலத்தின் நீளம். ஸோ எஸ்ஏஇ 0 வழி செல்கிறது. ஸோ இந்த செவ்வகலம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செவ்வகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் லைன் போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஏஇங்கிற பாயிண்ட் வழியாக தான் போகுது. அதாவது இங்கேயும் கட் ஆகும். இந்த குவியத்தில் கட்டாகி அந்த எலிப்ஸ்ல எப்படி முடியுதோ, இந்த எண்ட்லேயும் எந்த எண்ட்லேயும் முடியுதோ அது பேர் தான் செவ்வகலம்.
ஸோ இந்த செவ்வகலத்தோட நீள்வட்டத்தின் செவ்வகலத்தின் நீளம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதான் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எஸ்ங்கிற பாயிண்ட்டுக்கும் இந்த எஸ்ங்கிற பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸு. எனவே எல் ஈக்குவல் டு, ஸோ இந்த எல்லுங்கிற லைன் செவ்வகலம் வந்துக்கிட்டு எல்லுங்கிற பாயிண்ட்ல போகிறனால அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏஇ. ஒய் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் டச் ஆகுது அந்த சர்க்கிள் நமக்கு தெரியாது. அதை ஒய் ஒன் அன்னோன் வேல்யூனா ஒய் ஒன் எடுத்துட்டோம். ஸோ அப்போ எல்லுங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஇ கமா ஒய் ஒன். ஏன்னா இங்கே எஸ் குவியத்தோட பாயிண்ட் ஏஇன்னு தெரியும். அதனால எக்ஸோட வேல்யூ தெரியும், ஒய்யோட வேல்யூ தெரியாது. ஒய் ஒன் நீள்வட்டத்தின் மீது உள்ளது. அதாவது இங்கே இந்த லைன் செவ்வகலம் போய் டச் ஆகுது பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்து மேலே. அதனால தான் ஏஇ கமா ஒய்என் தெரியாது, ஒய்என் எடுத்திருக்கோம். பி நியம பாதை. ஸோ நீள்வட்டத்தோட நியம பாதை நமக்கு தெரியும். X square by A square plus Y square by B square equal to 1. So இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் செப்பரேட் பண்ணுறோம். அதாவது இந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ செப்பரேட் பண்ணுறோம். ஸோ இந்த எல்லுங்கிற பாயிண்ட் எக்ஸ், ஏன்னா இந்த நீள்வட்டத்து மேலே அது போகுது. ஸோ அந்த நீள்வட்டத்தோட ஈக்குவேஷன் தான் இது. ஸோ இந்த பாயிண்ட் இந்த நீள்வட்டத்து மேலே இந்த பாயிண்ட் போகிறனால என்ன பண்ணுறோம், இந்த பாயிண்ட் வந்து இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம் நீள்வட்டத்து மேலே. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன இருக்குது, AE the whole square. அதனால ஏ ஸ்கொயர் இ ஸ்கொயர். ஒய்என்ங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம y one square divide by A square plus square equal to 1. இது நம்ம கண்டுபிடிக்கிறது ஒய்என் தான். அதனால y n square divide by B square வச்சுட்டு இங்கே இருந்து கொண்டு வரும். அதனால ஒன் மைனஸ், இங்கே வரும்போது என்ன ஆகுதுன்னா ஒன் மைனஸ் இ ஸ்கொயர். ஏன்னா இந்த ஏ ஸ்கொயர் என் ஸ்கொயர் கேன்சல் ஆனால் one minus e square. So இப்போ நான் ஒய்என் வெளிங்களா y one square equal to one minus, அதாவது இங்கே டிவைட் இருக்கிறாங்க போகும்போது மல்டிபிள் ஆகும். அதனால B square into one minus e square. So previous லைனில் பார்த்தோம் அந்த டயக்ராமு கடைசியாக கண்டுபிடிச்ச equation y one square equal to B square one minus e square. So இது சிம்பிளிஃபை பண்ணுறோம். அதாவது B square equal to one minus e square போல பி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் வந்திருக்கு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா பி ஸ்கொயரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மையத்தளவு ஸ்கொயரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா equal to one minus B square by A square. இது நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எதனால இதை கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பி ஸ்கொயர் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா one minus B square A square. ஓகேவா? ஸோ அப்போ இந்த வேல்யூ இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இக்கு பதிலாக இ ஸ்கொயருக்கு பதிலாக ஒன் மைனஸ் போடும்போது என்ன ஆகும்னா இந்த ஒன்றும் இந்த ஒன்றும் கேன்சல் ஆயிரும். ஏன்னா மைனஸ் தான். ஸோ உள்ள மைனஸ் இருக்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும், பி ஸ்கொயரு ஏ ஸ்கொயர் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று கேன்சல் ஆகும், B square by A square. So இங்கே நமக்கு ஒய் ஒன் ஸ்கொயர் இருக்குது, நமக்கு ஒய் ஒன் தான் வேணும். அப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டு பக்கம் ரூட் எடுக்கும்போது இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகும், அதனால ஒய் ஒன் கிடைச்சிருமா. இங்கே ரூட் எடுக்கும்போது பி பவர் ஃபோர் இருக்கும். ஸோ அப்போ என்ன பி பவர் ஃபோர்னா ஸ்கொயரில் கட் ஆகும்போது ஃபோர் டிவைட் பை டூ வரும். ஸோ ஒன் டூ டைம்ஸ், அதனால் பி ஸ்கொயர் அப்படியே இருக்கும். டிவைடட் பை ஏ ஸ்கொயர். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயருக்கு வந்து ரூட் எடுத்தீங்கன்னா ஏ வந்துடும். ஸோ ரூட் ஒன்னுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா ரூட்லேருந்து வெளில வர ப்ளஸ் ஆர் மைனஸ். அதனால் இங்கே நம்ம ரூட் வெளியே எடுத்தனால plus or minus B square by A. So ஒய்யனோட value வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒய்யனோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா plus or minus B square by A.
செவ்வகத்தின் முனைப்புள்ளிகள் எல் மற்றும் எல் டேஷ் முறையே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லுங்கிற பாயிண்ட், ஓகேவா? ஸோ எல்லுங்கிற பாயிண்ட் இந்த எலிப்ஸ் மேலே தான் போகுது. போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நமக்கு தெரியும் ஏஇன்னு சொல்லிட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஒய் ஒன்று ப்ளஸ். ஸோ இந்த சைடு வரும்போதுனா ப்ளஸ் வேல்யூஸ், அதனால் plus b square divide by a பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எல்லுங்கிற இங்கே இருக்க பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஇ. ஸோ எக்ஸோட வேல்யூ ஏஇ, நம்ம ஒய் ஒன் கண்டுபிடிச்சி வச்சிருப்போம் b square by a, ஏன்னா ப்ரீவியஸ் லைனில் பார்த்துருப்போம். So y one one value, so அதனால் b square by a. So இங்கே எல்லுங்கிற பாயிண்ட் இது. எல் டேஷ் அப்படியே ஆப்போசிட்ல இங்கே வர்றது, அங்கேயே வந்து ஆப்போசிட்ல இங்கே வர டச்சு, சாரி இங்கே வர டச்சு போன ஸ்டைலில் கன்ஃபியூஸ் சொல்லியிருப்பேன். அதாவது இங்கே டாப் கார்னர் இருக்கிற கார்னரும் இங்கே பாட்டமில் செவலத்தோட பாட்டம் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஏஇ என்ன வரும், இங்கே இருக்க கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஏ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வேல்யூ, அதனால minus b square by a. So அதாவது செவ்வகலத்தின் நீளம்னா இந்த மொத்த டிஸ்டன்ஸ் தான். ஸோ இந்த குவியத்தோட எலிப்ஸோட மொத்த டிஸ்டன்ஸ் தான் செவ்வகலத்தின் நீளங்கிறது. ப்ரீவியஸ் லைனில் தப்பாக சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ அவங்க கேட்ட செவ்வகலத்தின் நீளம் ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீள்வட்டத்தோட தொடர்ச்சியை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.